கொண்டு வந்து அவர்கிட்டயும் கொடுத்துட்டு அவரு கொடுத்து எங்க ரெண்டு பொண்டாட்டி மகாவிஷ்ணு மூலம் சிவபெருமானிற்கு சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து இரண்டு, சிவபெருமானுடைய இரண்டு கண்களுக்கு இடையில் ஒரு நெற்றிக்கண் திறந்து ஒரு தாமரை மலராக ஒரு குழந்தை பிறந்தது என்று மகாவிஷ்ணு பெருமான் ஆனந்தம் அடைந்தார். மகாவிஷ்ணு பெருமான் பார்வதியின் அண்ணனாகிய மகாவிஷ்ணு பெருமான் சிவபெருமானிற்கு என்னுடைய தங்கையாகிய பார்வதிக்காக பார்வதி பரமேஸ்வரனுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது என்று ஆனந்தப்பட்டார். தாய் மாமா ஆனந்தப்பட்டவுடன் இரண்டு கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் துளிகள் மனிதனுக்கும் அவர்களுக்கும் அதான் விஷயம். ரிஷி மூலம் பார்க்க கூடாதுன்னு அது தப்பு. ரிஷி எப்படி பிறந்தாருன்னு நாம ஆராயவே கூடாது, அது எப்படி வேணா பிறக்கலாம். நதி மூலம் பார்க்க கூடாதுமா அப்படின்னா என்ன? நம்ம மேட்டூர் டேம்ல இருந்து தண்ணி எந்த வழியா வருதுன்னா பார்க்க கூடாது. நம்ம வீட்டு பைப்ல வருதா?